மரங்கள்லேயே ரொம்ப ரொம்ப உறுதியான ஒரு மரம், தேக்குக்கு ஈக்குவலான மரம், தேக்குக்கு ஒரு பர்சன்டேஜ் கூடன்றது கூட சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு மரம் தான் வேங்கை மரம். இது பேருக்கு ஏற்ற மாதிரியே வந்து ரொம்பவும் வேகமாக உறுதியாக வளரும். வேங்கை அப்படின்னாலே நம்ம வந்து எதை சொல்லுவோம்னா, புலிக்கு இன்னொரு பேர் தான் வேங்கைன்னு சொல்லுவோம். அப்படியாப்பட்ட ஒரு மரம் இது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக யாருமே வந்து இதை அவ்வளோவா லைக் பண்ணலை. பட் இதோட பர்பஸ் இப்போ தெரிஞ்சு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது வேங்கை மரம்னால வேங்கை பிசின். இந்த வேங்கை பிசின் எடுத்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அதை பொட்டா வைக்கும் பொழுது பூச்சிகள் பக்கத்தில் வராதுங்கிறது வந்து ஒரு நிரூபிக்கப்பட்டது ஒன்று. இப்படியாப்பட்ட இவ்வளோ உயரமான வேங்கை மரத்தை ஒரு அஞ்சு மரமோ பத்து மரம் தான் உங்களுக்கு தேவைன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்குமான்றது இருக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கணேஷ் நர்சரியில் என்ன பண்ணியிருக்கோம்னா, எம்எஸ்எஸ் கொரியர் மூலமாக ரொம்ப கம்மியான கொரியர் செலவில் மினிமம் ஆறு செடி முத கொண்டு நாங்கள் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதிகமான செடி தேவைப்படுது இந்த மாதிரி வந்து பெரிய லாரியில் ஏற்றி அனுப்பிடுவோம்.